ராஜேந்திரகுமார் அவர்களே, குழந்தைவேல் அவர்களே, மாவட்டி பெரியகுளம் ராஜராஜன் அவர்களே, மகேஸ்வரன் அவர்கள், மகேஸ்வரி அவர்களே, கருணகிரி அவர்களே, குமரேசன் அவர்களே.
பல மாதங்கள் நீங்கள் காத்திருந்ததைப் போல நானும் காத்திருந்தேன். காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கே கால்கூழ் விழா நடந்தது. ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதத்தில் முடிஞ்சிரும் நினச்சோம். இடையில சில தடைகள், ஆனால் கட்டடத்தை முடித்தாச்சு. கட்டடத்தை முடித்த பிறகு டயாலிசிஸ் இயந்திரங்கள் அதை வாங்கிறதுக்கே நாலு மாதம் ஆயிடுச்சு. அதை தவிர்த்திருக்க வேண்டும். என்னுடைய பணிவான கருத்து என்னவென்றால், கட்டிடம் முடிவும் முடியும் தருவாயிலேயே டயாலிசிஸ் மிஷின் ஆர்டர் கொடுத்து கட்டிடம் முடியும் போது மறுவாரமே டயாலிசிஸ் மிஷின் வந்திருந்தால் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே அதை திறந்திருக்கலாம். ஆனாலும் பாதகமில்லை. இன்றாவது இந்த மையத்தை திறக்க முடிந்தது என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இதற்காகவே நாடாளுமன்ற உறுப்பினரும் நானும் டெல்லியிலிருந்து நேற்று ஏறத்தாழ பதினோரு மணிக்கு வந்து இன்னைக்கு காலையில் ஐந்தே முக்கால் மணி விமானத்தில் புறப்பட்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு நிகழ்ச்சி தான். இந்த ரெண்டு நிகழ்ச்சி திருப்பத்தூரில் அடிக்கல் நாட்டுறது, சிங்கம்புணரியில் திறப்பு விழா, இதற்காக வந்திருக்கிறோம். நான் பெரிய திட்டங்களுக்கு தான் பணம் தர்றதாக அமைச்சர் சொன்னார். அது உண்மைதான். அமைச்சர் சிறு சிறு திட்டங்களுக்கு மூணு லட்சம், அஞ்சு லட்சம், ஏழு லட்சம் கொடுத்து நிறைய நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறார். நான் அதை போன்ற திட்டங்களை மறுத்து நிறைய விரோதிகளை சம்பாதித்துக் கொள்கிறேன். அதெல்லாம் செய்ய வேண்டியதுதான், செய்யப்படாதுன்னு இல்லை. ஆனால் நிலைத்த திட்டங்கள் ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு நிலைத்த திட்டங்களை அமைக்க வேண்டும் என்பதனுடைய ஆசை. இப்போ உதாரணத்துக்கு இந்த கட்டடம் மருத்துவமனையை சார்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கட்டினாங்களாம். இதுக்கு ஐம்பத்தோரு லட்சம். இது அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அஞ்சு லட்சத்துக்கு கட்டியிருப்பாங்க. இது பயனில்லாமல் இருக்கு. பயனில்லாமல் இருக்கு மட்டுமல்ல, செடி கொடியெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம செய்கிற தவறு என்னன்னா, கட்டும்போது தரமாக கட்டுவது கிடையாது.
கட்டிய பிறகு பராமரிக்கிறது கிடையாது. மத்திய அரசு மாநில அரசு வித்தியாசம் இல்லை. இல்லை, கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்களே ஒழிய பராமரிப்புக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. அது வருவாய் கணக்கில் சேர்க்கணும், முதலீட்டு கணக்கில் சேர்க்க முடியாதுன்னு அதிகாரிகள் ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. நானே கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. ஏன் கட்டியாச்சு, இது எப்படி பராமரிக்கிறது? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பெயிண்ட் அடிக்கணும்ல, ஒயரிங் பைப்பு எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கணும்ல. சொந்த வீடை கட்டிட்டு பராமரிப்பாமல் இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? சொந்த வீட்லேயும் இந்த மாதிரி செடி கொடியெல்லாம் முளைச்சிடும். அதனால் இந்த கட்டடம் நிலையாக இருக்கு, உறுதியாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இதுக்கு ஒரு கூரை போட்டு, சிமெண்ட்டு கான்கிரீட் கூரை போட்டு இந்த செடி கொடியெல்லாம் எடுத்துட்டா இதை பயன்பாட்டுக்கு கொண்டாடலாம்னு தலைமை மருத்துவர் திரு தலைமை மருத்துவர் சொன்னார். அதை நான் கவனிக்கிறேன். இதை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ள பழுது பார்த்து மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து மருத்துவமனையிடம் ஒப்படைக்கலாம்னு யோசனை. எதற்காக சொல்கிறேன் என்றால், கட்டுறது முக்கியம் இல்லை, பராமரிக்கணும். இப்போ கல்லணை எப்போ கட்டினாங்க? இன்னைக்கு இருக்குல்ல. அன்னைக்கு சிமெண்ட் இருந்துச்சா? கிரேன் இருந்துச்சா? எப்படி கொண்டாந்து இந்த ரஃப் ஹியூன் ஸ்டோன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. பாறையிலிருந்து கல்லை பிளந்து அதை செதுக்கி கல்லணை கட்டியிருக்காரு அந்த காலத்துல கரிகால சோழன். எப்படி இருக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகள்? வெள்ளம் வருது, புயல் வருது. இப்ப கூட மேட்டூர்ல நிறைய, காவிரியில நிறைய தண்ணி வருது, நிக்குதில்ல கல்லணை, இன்னைக்கும் பயன்பாட்டில் இருக்குல்ல. நாம கட்டுறது பயன்பாட்டில் இருக்கணும், நீண்ட நாட்களுக்கு பயன்பாட்டில் இருக்கணும். தாஜ்மஹால் எப்படி கட்டினாங்க? இப்ப இன்னைக்கு பிரதமர் போறாரு கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு. எப்படி கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டினாங்க? பெரிய கோயில் தஞ்சாவூர்ல எப்படி கட்டினாங்க? அந்த கல்லை எப்படி கொண்டு போனாங்க? கிரேன் இருந்துச்சா, ட்ரோன் இருந்துச்சா, பிளேன் இருந்துச்சா? ஒன்றும் கிடையாது. அதை சரிவாக ஒரு மணல் பாதை அமைத்து யானையை வைத்து இழுத்துட்டு போற மாதிரி சொல்றாங்க. பராமரிப்பது தான் முக்கியம். பராமரித்தால்தான் ஒரு சமுதாயத்தினுடைய வரலாறு நிலைத்து நிற்கும்.
ஆக நான் பணிவோடு கேட்டுக்கொள்வது, நான் கான்ட்ராக்டர் பேரை கடைசியாக சொல்கிறேன்னு சொன்ன அந்த பேப்பர் சரவணன் கால்கோள் நாட்டின விழாவிலேயே சொன்னேன். நான் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பக்கம் போகும்போது பார்ப்பேன். தரமான கட்டிடமாக கட்டணும், தரமான கல், தரமான சிமெண்ட்டு, தரமான கலவை, க்யூரிங். அதை ஏறத்தாழ என்னுடைய திருப்தி திருப்திகரமாக முடித்த திரு சரவணன் அவர்களை நான் பாராட்டுகிறேன், நன்றி தெரிவிக்கிறேன். அவர் கட்டி முடிச்சிட்டார். பராமரிக்கிறது யாரு? டாக்டரே பராமரிக்கணும்னா அவர் எப்படி பண்ணுவார்? அவருக்கு கொடுக்குற பணத்தில் அவருக்கு மருந்து வாங்குறது, ஊசி வாங்குறது, அதுதானே ப பயன்படும். பராமரிப்புக்கு அரசு பணம் ஒதுக்க வேண்டும். அது மத்திய அரசும் ஒதுக்குறது கிடையாது, மாநில அரசுகளும் ஒதுக்குறது கிடையாது. அதை ஒதுக்க வேண்டும். ஒதுக்காட்டி கட்டிடங்கள்லாம் பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பாழடைந்துவிடும். பராமரிப்பு தேவை என்பதை அரசுக்கு உணர்த்துவது யார்? பொதுமக்களுடைய பிரதிநிதிகள் தான் ஒதுக்க வேண்டும். அதை அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். நான் பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர் அவர்கள் இந்த பக்கத்துக்கு போகும்போது, மாவட்ட ஆட்சியர் இந்த பக்கம் போகும்போது, பேரூராட்சி தலைவர் வாரத்துக்கு ஒரு முறையாவது இங்கே வந்து சுற்றி பார்க்கணும். எவ்வளோ நேரம் ஆகுது? பத்து நிமிஷம், பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சுத்தமாக வச்சுருக்காங்களா, கூட்டி பெருக்கி வச்சுருக்காங்களா, பெயிண்டெல்லாம் சரியாக இருக்கா, பழுது இருக்கா, கதவெல்லாம் சரியாக இருக்கா, ஜன்னல் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்துக்கு வேளாண் கல்லூரியும் சட்டக்கல்லூரியும் தந்திருக்கிறார். மறந்துடாதீங்க. கலைஞர் இருக்கும்போது மருத்துவக் கல்லூரி தந்தார். இன்றைய முதலமைச்சர் சட்டக்கல்லூரி வேளாண் கல்லூரி தந்திருக்கிறார். இன்னும் ஒன்று தான் பாக்கி இருக்கு. அடுத்த முறை அமைச்சர் வந்தபோது அதை பண்ணிடலாம் நினைக்கிறேன். அந்த கட்டடம் சட்டக்கல்லூரி நூற்றி ஓரு கோடி ரூபாய்க்கு கட்டுறாங்க. வேளாண் கல்லூரி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கட்டுறாங்க. நான் மாதம் ஒரு முறை போய் பார்க்குறேன். என்னுடைய நிதி அல்ல, அரசுடைய நிதி. என்னுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப, கார்த்தி எம்பியுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப, அமைச்சர் பெரியகருப்பனுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப, அமைச்சர் ரகுபதியுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப முதலமைச்சர் தந்துட்டார்.
முதலமைச்சராக வந்து பார்க்க முடியும்? நாங்கள் தானே பார்க்கணும். நாங்கள் பார்க்கணும்னா நாங்கள் நாளும் பார்க்க முடியுமா? நீங்கள் தான் பார்க்கணும். நானும் இந்த பகுதியில் வரும்போது மக்கள் பிரதிநிதிகள், ஜனங்களை கேட்டு என்ன பண்ணுறது? மக்கள் பிரதிநிதிகள், எம்எல்ஏ, எம்பி, பேரூராட்சி தலைவர், பேரூராட்சி துணைத் தலைவர், இந்த பகுதி கவுன்சிலர், இந்த பகுதி கவுன்சிலர் இருப்பாங்களா, கவுன்சிலர் வரணும், சுற்றி பார்க்கணும், சரியாக இருக்கா, செடியெல்லாம் மண்டி கிடக்கா. இப்போ இங்கே பேவர் பிளாக் போடணும்னு சொன்னாங்க. அம்பலமுத்து அவர்கள் சொன்னேன், நான் போட்டு போட்டு கொடுக்குறேன்னார். சந்தோஷம், மகிழ்ச்சி. பேவர் பிளாக் போட்டால் தானே மழை பெஞ்சா சகதி வராமல் இருக்கும். சகதி இருந்தால் எப்படி மருத்துவமனைக்கு போகிறது? ஆக நான் ஒன்று பணிவாக கேட்டுக்கிறேன், பொதுமக்களுடைய சொத்து பராமரிக்க வேண்டியது பொதுமக்கள் தான். பொதுமக்கள் நாள்தோறும் இதை பார்க்க முடியாது என்றால் பொதுமக்களுடைய பிரதிநிதிகள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே இந்த டயாலிசிஸ் மையத்தை திறந்து வைப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இதை மிக மிக பயனுள்ளது. ஆறாயிரம் ரூபா மதுரைக்கு போயிட்டு வந்தால் ஒரு முறை டயாலிசிஸ் செய்வதற்கு, இரத்த சுத்திகரிப்பு செல்வதற்கு தனியார் மருத்துவமனையில் ஆறாயிரம் ரூபா ஒரு ஒரு முறை. அமைச்சர் சொன்னாங்க, வாரத்துக்கு ரெண்டு முறை செய்கிறவங்களும் இருக்காங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை செய்கிறவங்க எப்படி ஆறாயிரம் ரூபா கொடுத்து செய்ய முடியும்? அரசு தான் செய்ய முடியும். நீங்கள் அரசு மருத்துவத்துறையை குறைச்சி மதிப்பிடுறோம். தனியார் மருத்துவத்துறை வளரட்டும், நான் வேண்டாங்களே. அப்போலோ, எம்ஜிஎம் அந்த மாதிரி வளரட்டும், அது பணக்காரங்க தானே போக முடியும். ஆனால் அரசு மருத்துவத்துறை, பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் இல்லை என்றால் இந்த நாட்டில் சின்னம்மை ஒழிந்திருக்காது, பிளேக் ஒழிந்திருக்காது, காலரா ஒழிந்திருக்காது. இப்போ டியூபர்குலோசிஸை ஒழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. போலியோ ஒழிந்திருக்காது. பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் தான். பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம்னா யாரு? பணமா? பணம் தேவை. பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் என்பது டாக்டர்கள், நர்ஸுகள். ஆக பப்ளிக் ஹெல்த் சிஸ்டம் தான், பொது சுகாதார முறை தான், அமைப்பு தான் இத்தனை கொடிய நோய்களை ஒழித்தது என்பதை நாள்தோறும் நாம் நினைத்து பார்த்து மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும். அதைத்தான் எம்பி சொன்னார்.
மருத்துவர்களுக்கு நன்றி, செவிலியர்களுக்கு நன்றி. இதை பராமரித்து எல்லா மக்களுக்கும் பயன் அடையும் வகையிலே செயல்பட வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை தெரிவித்து ஒப்பந்தக்காரர் வர சொல்லுங்க.